ரெண்டு கிளாத்தையும் ஒன்றா போட்டு கட் பண்ணிக்கலாம். இது போல் ஒரு ஸ்லீவ் மேலே இன்னொன்று போட்டு ரெண்டுத்தையும் ஒன்றாவே போட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ கீழே 1 இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு மார்க் பண்ண ஆரம்பிக்கலாம்.
தையலுக்கு 1/4 இன்ச்சு மேலே. இப்போ இந்த லைனை கட் பண்ணலாம். இது போல் ரெண்டு கிளாத்தையும் ஒன்று மேலே ஒன்று மடித்து போட்டுக்கிறேன். சமமாக ஒரே அளவுக்கு மடிச்சுக்கலாம். சுருக்கம் இல்லாமல் நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். இது போல் சமமாக மடித்தாச்சு. இப்படி மேலே கீழே இப்படிலாம் இல்லாமல் சமமாக ஒன்று மேலே ஒன்று வச்சு கரெக்டாக மடிச்சிட்டோம். இப்போ இந்த அளவு ப்ளவுஸ் வந்து ராங் சைடில் திருப்பிக்கலாம்.
இந்த ப்ளவுஸ் துணி அளவு துணியை விட 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போ அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இதிலேருந்து 1/4 இன்ச்சு கீழே மார்க் பண்ணிக்கிறேன். பேக் சைடு முதுகு வந்து 1/4 இன்ச்சு இறக்கமாக கேட்டிருக்காங்க. அதனால் நார்மலாக இதே அளவுக்கு வைக்கணும்னா 1/4 இன்ச்சு மேலே வைக்கணும். போது அப்படியே ஒட்டி மார்க் பண்ணிக்கிறோம். இந்த பக்கம் 1/4 இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிக்கிறோம் தையலுக்காக விட்டு. இப்போ இந்த ஹாம்கோல் அளவு, இப்போ இந்த ஹாம்கோல் சுற்றளவு உங்களுக்கு கீழே பார்த்தோம்னா அந்த பிசுறு இருக்கும். கையும் உடம்பு ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அந்த பிசுரை ஒட்டி மார்க் பண்ணிக்கணும். அப்படியே துணியாக திருப்பிக்கலாம். ஃப்ரண்ட் சைடு மார்க் பண்ணப்போ அப்படியே ஃப்ரண்ட்டு இந்த ஊக் சைடு இருக்குல்ல, இதை அப்படி கரெக்டாக வச்சு 1/4 இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே ஆம்கோல் சுற்றளவு இதையும் மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த கப் அளவு எடுத்துக்கலாம். இந்த நெக்கில் இருந்தே வச்சு இந்த பட்டியில் இருந்து 1 இன்ச்சு கீழே இப்போ இந்த சென்டர் டாட் பிடிச்சிருக்குல்ல, இந்த டாட்டில் இருந்து ஸ்ட்ரெயிட்டாக அப்படி வச்சு ஃப்ரண்ட்டில் ஒரு ஷோல்டர் மார்க் பண்ணியிருக்கோம்ல, நம்ம பக்கம் அந்த அங்கே வச்சு ஸ்ட்ரெயிட்டாக வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த ஹாம்கோல் கிட்ட வச்சு இந்த தையலிருந்து 1/4 இன்ச்சு கீழே, தையலுக்காக ஒரு 1/4 இன்ச்சு துணி விட்டுட்டு கீழே மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே ஜாயின் பண்ணலாம். இவ்வளோதான் மார்க்கிங். பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டுமே பண்ணியாச்சு. இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு. இப்போ இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. இது வரைக்கும் தான் அளவு. இந்த துணி எக்ஸ்ட்ரா இருக்குது. இதை ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை கட் பண்ணிட்டோம். இப்போ சுற்றி இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸரெல்லாம் கட் பண்ணிக்கலாம். இதோட ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்படி வளைச்சி கட் பண்ணிக்கலாம். இந்த வெளிப்பக்கம் இருக்கிற இந்த ஃபஸ்ட் லைனை 4 துணியும் சேர்த்து கட் பண்ணணும். இங்கே போயிடக்கூடாது. இந்த வெளிப்பக்கம் இருக்கிற லைனை கட் பண்ணணும். இது போல் இப்போது இந்த ஒரு துணியை மட்டும் எடுத்துட்டு ஃப்ரண்ட்டு பட்டி துணி கட் பண்ணிக்கலாம். இது போல் இப்போது இந்த நெக்கு கட் பண்ணிக்கலாம். இதையும் ஒரு துணியை மட்டும் எடுத்துட்டு ஃப்ரண்ட் நெக்கு இப்போ கட் பண்ணுறோம். அடுத்து இதை எடுத்துட்டு பேக் நெக் வரைஞ்சி கட் பண்ணிக்கலாம்.
ஆக்சுவலாக இப்போ அதில் இருக்கிற அளவு வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு நெக் வந்து ரெண்டு நெக்குமே ஒரே நெக்கு தான். ஆனால் இப்போ தைக்கிறதுல வந்து பேக் நெக் வந்து கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சுக்கு கீழே கேட்டிருக்காங்க. அதனால தான் இப்போ அளவு வந்து மாறுது. இல்லைன்னா ஒரே நெக்காகவே நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஒரு துணியை மட்டும் எடுத்துட்டு ஃப்ரண்ட் துணியை மட்டும் இங்கே ஆழப்படுத்திக்கலாம். இதை மட்டும் ஆழப்படுத்தும் போது இப்படி நேராக வெளியே வரக்கூடாது. இங்கே எங்கேருந்து பிரிஞ்சு இருக்கோ அங்கே மட்டும்தான் கட் பண்ணணும். அவ்வளோதான். இது போல் பேக்கும் ஃப்ரண்ட்டும் கட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான மற்ற துணிகள் எல்லாம் கட் பண்ணிக்கலாம். இந்த பட்டி துணி பார்த்திங்கன்னா இந்த வளைவு வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த ஷார்ப்பு வந்து கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கலாம். இப்போ இந்த துணியிலையும் இந்த பட்டி துணி வச்சு இந்த எக்ஸ்ட்ரா 2 பீஸ் இருந்துச்சுல்ல அதுலேயே வச்சு இதை கட் பண்ணிக்கலாம். ரெண்டு ரெண்டு பீஸு பட்டி துணி வந்துருச்சு. இது போல் சின்ன பீஸ் ரெண்டு இருக்கும். இந்த பீஸில் ஊப்பட்டி ஐப்பட்டிக்கு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கோணையாக பெருசாக இருக்கு இல்லையா, இந்த ஹாம்கோல் கிட்ட கட் பண்ண துணி இது. இதில் வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கலாம். இதில் கிராஸ் பீஸ் கட் பண்ணும்போது நமக்கு வந்து 2-3 பீஸ்லேயே ஜாயிண்ட் போதுமாக இருக்கும். வேறு துணியெல்லாம் கட் பண்ணோம்னா சின்ன சின்னதாக நிறைய ஒட்டு கொடுக்கறதா இருக்கும் ஜாயிண்ட்டு. இது போல் கிராஸில் கிராஸ் பீஸ் எடுத்துக்கலாம்.
கிராஸ் பீஸ் வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு வச்சு மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 3 பீஸ் நம்ம நெக்கு டீப்பை பொறுத்து. இதுவே போதும், இதுவே அதிகம்தான். ஆனாலும் 2 பீஸ் பத்தாது, அதனால் 3 பீஸாக எடுத்துக்கலாம். இது போல் நம்ம கட் பண்ணுற பீஸெல்லாம் ஒன்றா வச்சுக்கலாம். இதில் வந்து ஊப்பட்டி ஐப்பட்டிக்கு கட் பண்ணிக்கலாம். 3 இன்ச்சில் ஒரு அகலம் 3 இன்ச்சு, ஆனால் இருக்கிற நீளம் அப்படியே எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இவ்வளோ நீளமாக இருக்குது. நம்ம தச்சிட்டு கூட மீதி இருக்கிறத கட் பண்ணிக்கலாம். 3 இன்ச்சில் ஒன்றும் 2 இன்ச்சில் ஒன்றும் கட் பண்ணியிருக்கேன். 3 இன்ச்சு வந்து ஐப்பட்டிக்கும் 2 இன்ச்சு வந்து ஊப்பட்டிக்கும் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் டாட் வரைஞ்சி வச்சிடலாம். டாட் வந்து டேப் வச்சு காமிக்கிறேன், நான் அப்படியே போட்டுருவேன். இந்த ஊப்பட்டியிலேருந்து இந்த டாட் பிடிச்சிருக்குல்ல, இங்கேருந்து வச்சுக்கணும். 3 இன்ச்சு இருக்குது. அதே போல் ஹைட்டையும் பார்த்துக்கணும். ஹைட்டும் 3 இன்ச்சு தான் இருக்குது. இங்கே கீழே தச்சிருக்கும்ல, அதிலேருந்து 3 இன்ச்சு இருக்குது. இப்போ அதே போல் இந்த சென்டர்லேருந்து வச்சுக்கணும் 3 இன்ச்சு. இந்த 3லேருந்து 2 இன்ச்சு ஜாயின் பண்ணிக்கணும். இது போல் 2 இன்ச்சு. இந்த ரெண்டுக்கும் சென்டர்லேருந்து 3 இன்ச்சு வச்சுக்கணும்.
இது போல் இதை நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிட்டோம்னா மற்ற ரெண்டு டாட்டும் கரெக்டாக வரும். அப்படியே இந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் ரெண்டு டாட் வச்சுட்டு இதை அப்படியே வரைஞ்சிக்கலாம். அவ்வளோதான். முக்கியமாக இது போல் மடித்து எல்லா பீஸையும் அதிலேயே வச்சு ஸ்லீவ், இது ஸ்லீவ் இன்னும் ஆழப்படுத்தலை, தைக்கும் போது ஆழப்படுத்திக்கலாம். இந்த பீஸ்லேயும் 3 இன்ச்சு, 2, மேலேயும் 3. இப்போ இது போல் இந்த கேப் எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு இருக்கும். இதுலேருந்து இப்படி கிராஸாக வச்சிங்கன்னா 2 இன்ச்சு வரும். இப்படி 2க்கு 2 வச்சு பண்ணுறது நார்மலாக கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஷார்ப்பாக தெரியணும் அப்படின்னா 1.5 கூட வச்சுக்கலாம். அவ்வளோதான். பேக் ஃப்ரண்ட் வச்சுட்டும். பட்டி துணி இது, உப்பட்டி ஐப்பட்டி கிராஸ் பீஸு, இது ஸ்லீவு. இது போல் எல்லா பீஸையும் வச்சுட்டு இது போல் சுற்றி கட்டி வச்சிடலாம்.
நான் கட் பண்ணி காமிச்சது புரிஞ்சுதா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.